Welcome to RSD healthy kitchen. Juice குடிக்கிற ஸ்டாரில் இவ்வளோ விஷயம் இருக்கா, அது என்னன்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூட வந்து சூப்பரான கிச்சன் டிப்ஸ்னு சொல்லியிருக்கேன். இது கூடயே வந்து ஃபேன் எப்படி நம்ம வந்து ஓப்பன் பண்ணாமல் க்ளீன் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்லாம் ஆல் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட வீடியோஸ் உங்கள் வீடு தேடி நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, பசங்க நம்ம படிக்கும் போதோ இல்லை பசங்க எதாவது எழுதும் போதோ இது மாதிரி ஃபேன் போடும் போது இது மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப கடுப்பாகும். அதுக்கு டக்குன்னு நமக்கு ஒரு ஐடியா தோணும். அது என்னென்னா, நம்ம வந்து பேனா வச்சுருப்போம். பேனா மூடியை வச்சு நம்ம இது மாதிரி டக்குன்னு அதை வந்து பறக்காத மாதிரி நம்ம மாட்டி வச்சுக்கலாம். இது கூட இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது நம்ம போடுற டிக்டாக் கிளிப் இருக்கு இல்லையா, நம்ம அதை கூட இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பறக்கவும் பறக்காது, நமக்கு டென்ஷனும் ஆகாது. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊறுகாய் பேக்கெட்டோ இல்லை வேறு ஏதாவது நம்ம பிரிக்கும் போது இது மாதிரி அப்படியே விட்டுட்டோம்னா கெட்டு போயிடும். முக்கியமாக இந்த ஊறுகாய் பேக்கெட், அதுக்கு இது மாதிரி நான் பண்ணுற மாதிரி அழகாக இதே மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம துணிக்கு போடுற கிளிப் இருக்கு இல்லையா, நம்ம இது மாதிரி கூட எதுக்கு யூஸ் பண்ணலாங்க. இதுக்கு இன்னொரு ஒரு டிப்பும் இருக்குது. அதாவது நமக்கு தலைக்கு போடுற ஹேர் பின் இருக்கு இல்லையா, நம்ம அதை கூட போட்டு செக்யூர் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா சேஃப்டி பின் இருந்தாலும் நீங்கள் பின் பண்ணி வைக்கலாம். இந்த டிப்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் டிப்புக்கு போகலாம். நம்ம கிட்ட இருக்க வீட்டு பெருக்கிற தொடப்பம் இருக்கும். அதாவது இது பூந்தொடப்பம் இல்லைங்க, பிளாஸ்டிக் தொடப்பம். இது கொஞ்சம் வந்து உடஞ்சிருச்சு. இதில் ஒரு சூப்பரான க்ளீனிங் ஒரு ஆர்கனைசர் செய்யலாம். அதுக்கு நான் இதுலேருந்து கொஞ்சமாக நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த பாருங்கள், இதுலேருந்து நான் கொஞ்சமாக தான் எடுக்கிறேன். இதை நம்ம கொஞ்சமாக பிச்சு எடுத்துக்கலாம். இதை இப்போது இந்த பக்கம் ஹார்டாக இருக்க பாருங்கள், அந்த பக்கத்தை நான் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துட்டு நம்ம இதை எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சின்ன சைஸாக தான் கட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நான் வந்து மூணாக நான் கட் பண்ணிக்க போகிறேன். இதை அந்த மாதிரி மூணாக கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மூணாக கட் பண்ணியாச்சு. இதுக்கு நம்ம மேலே வந்து நான் செலோடேப் போட்டு நான் ஒட்ட போகிறேங்க. செலோடேப் நீங்கள் ஒயிட் கலர் இருந்தாலும் ஒட்டிக்கோங்க. இது வந்து எலக்ட்ரிக் யூஸ் பண்ணுற செலோடேப்பு. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நான் வந்து இதை போட்டுக்கிறேன். இது நல்லா டைட்டாக நம்ம போட்டுட்டு அதை நல்லா ஒட்டிக்கலாம். இப்போ இதை லெவலில் நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான சின்னதாக ஒரு ப்ரெஷ் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து சைஸாக நம்ம கட் பண்ணிப்போம்.
இதை வச்சு நம்ம வந்து நிறைய விஷயத்த க்ளீன் பண்ணலாங்க. அதாவது நம்ம வந்து லேப்டாப் க்ளீன் பண்ணுறது, லேப்டாப் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்டாக நீங்கள் க்ளீன் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் பிளாஸ்டிக்ன்றதால லைட்டாக நம்ம இதை டஸ்ட்டு அந்த அந்த வந்து கீபேடில் ஏதாவது ஒரு டஸ்ட் இருந்துச்சுன்னா உள்ளே இருந்துச்சுன்னா வராது. அதில் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். முக்கியமாக இதை வச்சு நம்ம வந்து சீப்பு சூப்பராக க்ளீன் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். நான் கொஞ்சமாக ஈரம் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக வந்து விம் லிக்விடோ இல்லைன்னா சபீனா ஏதாவது எடுத்துக்கோங்க. இல்லை ஷாம்பு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை வாஷ் பண்ணலாம். இது மாதிரி நார்மலாக நம்ம சீப்பு எப்படி வாஷ் பண்ணுவோமோ அது மாதிரியே வாஷ் பண்ணலாங்க. இதுக்காக நம்ம கடையில் ப்ரெஷ்லாம் வாங்கணுன்ற அவசியமும் கிடையாது. இப்போ ரன்னிங் வாட்டர்லேயே அப்படியே நான் வந்து கொஞ்சமாக அதை ப்ரஷ் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக நமக்கு க்ளீன் ஆயிடுச்சு. இதே மாதிரி ரிமோட்டில் இருக்க அந்த இடுக்குலலாம் கொஞ்சம் நமக்கு அழுக்கு இருக்கும், அதெல்லாம் கூட நமக்கு வந்து சூப்பராக க்ளீன் பண்ணிக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா ரிமோட்டு கீழே போட்டு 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 அந்த ரிமோட்டு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. இது மாதிரி கொஞ்சம் திக்கான கவரு நம்ம ஏதாவது ட்ரெஸ் வாங்கினாலோ இல்லைன்னா ஏதாவது பனியன் ஏதாவது வாங்கினாலும் கிடைக்கும். இது நம்ம இது மாதிரி நான் எப்படி வீடியோவில் காட்டியிருக்கணும் அது மாதிரி நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம இதில் சில டேப் போட்டுக்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒயிட் கலர் சில டேப் தாங்க யூஸ் பண்ணுறேன். இதை போட்டு நல்லா நம்ம மேலேயும் நல்லா செக்யூர் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒட்டிக்கோங்க. இது மாதிரி ஒட்டிட்டு நம்ம நடுவுலேயும் கொஞ்சமாக நம்ம டைட்டாக போட்டு இது மாதிரி ஒட்டிக்கலாம். அங்கேயும் நம்ம ஒட்டிக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு லேயர் போட்டால் போதுங்க, நிறைய போட வேண்டாம். ஒரு லேயர் போட்டாலே கரெக்டாக இருக்கும் நமக்கு. இது மாதிரி ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே கூட ஒரு தடவை நம்ம இங்கேயும் நம்ம ஒட்டிக்கலாம், கீழேயும் ஒரு தடவை ஒட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக நமக்கு ரிமோட் வந்து நல்லா செக்யூராக இருக்கும். கீழே போட்டாலும் நமக்கு எந்த டேமேஜும் ஆகாது. நீங்கள் நான் ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன். அது பாருங்கள், ஆன் ஆகுது. தெரியுதா உங்களுக்கு? நம்ம கீழே போட்டாலும் நமக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. பின்னாடி நமக்கு கவர் இருக்கிறதால நமக்கு சேஃப்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பசங்க இருந்தால் இது மாதிரி தாங்க ரிமோட்டை ரொம்ப நமக்கு உடச்சிருவாங்க. அது மாதிரி இருக்கிற நேரத்தில் இது மாதிரி நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட கட்டை பேக் இருக்கும். கட்டை பேக்கை சில டைம் கிழிஞ்சிச்சுன்னா அந்த கட்டை பேக்கில் இருக்க அந்த கொம்பு இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசரை. இதுக்கு நான் ஒரு துணி எடுத்துக்கிறேன். நான் வந்து ஒரு 4 லேயராக போட்டிருக்கேன். நீங்கள் ஒரே ஒரு லேயராக கூட நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த கட்டை பேக்கோட அந்த கொம்பு இருக்கு இல்லையா, குச்சி, அதை நம்ம இது மாதிரி நடுவில் வச்சுக்கலாம். வச்சுட்டு வேஸ்ட்டாக இருக்க ரப்பர் பேண்டை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் சில டைப் கூட போட்டு நம்ம டைட்டாக நம்ம ஒட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சூப்பரான டஸ்ட்டு தட்டுற ஒரு ஆர்கனைசர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இதை வச்சு நம்ம சூப்பராக நமக்கு எல்லா டஸ்ட்டுமே தட்டலாங்க. அதாவது சோஃபாவில் இருக்க டஸ்ட்டு, நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கிறது, டிவி டஸ்ட்டு எல்லாமே நம்ம சூப்பராக தட்டலாம்.
பாருங்கள், நமக்கு அழகாக நமக்கு வீடு ரொம்ப சூப்பராக க்ளீனாக வச்சுக்கலாம். இதில் நம்ம ஃபேனை எப்படி சூப்பராக சுத்தம் பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், பாருங்கள் இவ்வளோ டஸ்ட் இருக்குது. இதில் வந்து அந்த இப்போ நம்ம செஞ்ச ஆர்கனைசரில் நான் தட்டுறேன், இங்கே பின்னாடிலாம் தட்டுறேன் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டே வந்து ஃபேன் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ போட்டிருக்கேங்க. ஓப்பன் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணலான்றதை வீடியோ போட்டிருக்கேன். நான் மேலே ஐக்கான்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஓப்பன் பண்ணாமலே எப்படி நம்ம சுத்தம் பண்ணலான்றதான் இதை இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் தட்டினாலே நமக்கு டஸ்டெல்லாம் எவ்வளோ சூப்பராக நமக்கு கீழே வந்து விழுந்துடுது பாருங்கள். இது மாதிரி நம்ம வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு வாரத்தில் ஒரு நாள் செஞ்சாலே நமக்கு ஃபேன் வந்து ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணுற மாதிரியே வேறு தேவை இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஸ்ட் இருக்குது. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட சாவி இருந்துச்சுன்னா ரெண்டு புட்டுக்கும் ஒரே மாதிரி சாவி வருங்க இப்போல்லாம். அது நமக்கு எதுனே தெரியாமல் திறந்து திறந்து பார்த்துட்டு திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுவோம். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. அதாவது நம்மக்கிட்ட ரெண்டு விதமான நெயில் பாலிஷ் இருந்துச்சுன்னா இதில் வந்து இதுக்கு ஒரு கலரும், அதாவது ஒரு ஒரு சாவிக்கும் ஒரு ஒரு கலர் நம்ம போட்டுக்கலாம். அப்படி உங்ககிட்ட நெயில் பாலிஷ் இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்கெட்ச் பென் இருக்கும் இல்லையா, நம்ம பசங்க யூஸ் பண்ணுற ஸ்கெட்ச் பென் கூட நம்ம யூஸ் பண்ணலாங்க. அதை கூட நம்ம வந்து ஒரு மார்க் மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு அடையாளம் தெரியும். இதுதான் வந்து எதோட சாவின்றது நமக்கு அடையாளம் தெரியும். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து சாவி வந்து திருப்பி திருப்பி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சம்டைம்ஸ் நம்ம வந்து லேஸ் பேக்கெட்டு இல்லைன்னா ஒரு சிப்ஸ் பேக்கெட்டு ஏதாவது ஒரு பேக்கெட் நம்ம ஓப்பன் பண்ணிவிடுவோம். பசங்க சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. அது அப்படியே நமக்கு வந்து நல்லா இல்லாமல் தூக்கி தான் போடுவோம். அதுக்கு ஒரு சூப்பரான டிக்கு. நம்மக்கிட்ட ஸ்ட்ரா இருந்தாலே போதுங்க, நம்ம சூப்பராக இதை வந்து பேக் பண்ணலாம். எப்படின்றத இப்போ பாருங்கள். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பிளாஸ்டிக் ஸ்ட்ரா தாங்க. அதாவது ஜூஸ் குடிக்கிற ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதுதான். அதை வச்சு நம்ம சூப்பராக இப்போ ஒரு பேக்கிங் பண்ண போகிறோம். இப்போ இதை நான் வந்து நேராக கட் பண்ணிக்கிறேன். எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். அது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு சைட் கட் பண்ணால் போதுங்க. இது மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு இப்போது இதை மடித்தோம் இல்லையா, இதை அப்படியே நம்ம வந்து இதில் மாட்ட போகிறோம். அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம மாட்டி விட்டுட்டோன்னா நமக்கு சூப்பராக அது செக்யூர் ஆகிடும். அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ மீதி இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் இதை. அவ்வளோதாங்க. இனிமேல் நம்ம லேஸ் பேக்கெட்டோ இல்லை ஏதாவது ஒரு மளிகை சாமான் எதுவுமே நமக்கு வந்து கெட்டு போகாது, பூச்சி போகாது. இது மாதிரி சிப்ஸ் பேக்கெட் இருந்தால் நமக்கு நமத்தும் போகாதுங்க. சூப்பராக நமக்கு மொறுமொறுனே இருக்கும். பசங்க எப்போ தேவையோ சாப்பிட்டு திருப்பி இதே மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இன்னைக்கு சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD எஜுகேஷனை சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.